கவுன்சிலர்கிட்ட இருந்து பாக்கியாவுக்கு பாதுகாப்பு தரங்கிற பேரில் கோபி பண்ணுற அட்டகாசம் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட்டில் தாங்கவே முடியலை. செல்வி இருந்துட்டு பாக்கியா கிட்ட, அக்கா இங்கே பாருங்கள் கோபி சார் வராரு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஏன் இந்நேரத்தில் இவர் இங்கே வராரு அப்படின்னு தெரியல, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்க, அக்கா உங்களைய லுக்கோட தான் வர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏய் பாக்கியா செல்வி கம்முன்னு பேசாமல் இரு, இன்னும் இல்லைக்கா பாருக்கா வந்து உட்காந்துட்டு உங்களையவே குறு குறுன்னு பார்த்துட்ருக்குறாரு, அதில் வேறு மியூசிக் வேறு போட்டுட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்ல, செல்வி கம்முன்னு பேசாமல் இருக்கிறியா இல்லையா அப்படின்னு பாக்கியா கேட்க, நான் என்னக்கா பண்ணுறது, அவர் செய்கிறது தானே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி செல்வி சொல்ல, சரி இரு அவர் என்ன என்ன வேணும்னு போய் கேட்குற அப்படின்னு பாக்கியா போய் கோபிகிட்ட என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் எனக்கு தலைவலிக்குது, எனக்கு தலைவலி மாத்திரை கொடுங்கன்னு சொல்லி நக்கலாக கோபி பதில் சொல்கிறாரு. என்ன என்ன பேசணும்னு நினச்சி தான் பேசுகிறீங்களா அப்படின்னா, ஆமாம் ரெஸ்டாரண்ட் வந்துட்டு என்ன கேட்பாங்க, எனக்கு தலைவலிக்குது டீ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இருங்க போட்டு வரேன்ட்டு, நீங்கள் டீ குடிக்க வந்த மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறேன். அப்புறம் எப்போ என்ன மாதிரி தெரியுது அப்படின்னு ஒரே இதாக தாளமெல்லாம் போட்டுட்டு ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு, நீ முதல்ல தலைவலிக்குது கொஞ்சம் டீ மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே டீ போட்டு வந்து பாக்கியா குடிக்கிறா. டீயை குடிச்சிட்டு பாக்கியா கிட்ட ரெஸ்டாரண்ட்டெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு, மூணு நாளாக கடை திறக்காதனால கொஞ்சம் டல்லாக தான் போயிட்டுருக்கு, என்னென்ன போட்டிருக்கிறீன்னு சொல்லி கேட்டோன்னே இட்லியும் தோசையும் தான், மற்றது எதுவுமே போடல, சப்பாத்தியே இல்லை, எதுவுமே இல்லை. செல்வி இருந்துட்டு, அக்கா அன்னைக்கு கோபி சார் ஒரு மார்க்கமாக தான் இருக்கிறாரு, என்னென்னு தெரியல, உங்களை சைட் அடிக்கிறாரா இல்லை லுக் விடுறாரா என்ன பண்ணுறாருன்னு ஒன்றும் தெரியலக்கா அப்படின்னு. செல்வி நீ கம்முன்னு பேசாமல் இருக்கியா இல்லையா அப்படின்னு, இல்லை நீ பாரு உன்னை வச்சக்கன்னு வாங்காமல் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருக்கா அப்படின்னோடனே, செல்வி கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு, வர வர கஸ்டமரை கவனிக்கலான்னு, இன்றைக்கெல்லாம் ஒருத்தருமே வரல, ஏக்கா நீ கம்முன்னு பேசாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்ல, சரி அப்படின்ட்டு அதோட சுதாகர் வெளியில் கிளம்பிட்டு இருக்கிறப்ப இனியா வந்து, அங்கிள் உங்கள்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னானியா. சுதாகர் ஒய்ஃப் இருந்துட்டு, எதுக்கு கிளம்புறப்ப இப்படியெல்லாம் பேசுகிற, இன்ன வரைக்கும் இவர் வீட்டில் தான் இருந்தார் பேசலாமில்ல, கிளம்புறப்ப என்றைக்கு பேசக்கூடாது இனியா அப்படின்னோடனே, இல்லை ஒரு அஞ்சே நிமிஷம் நான் பேசிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு பேசுங்கன்னா, அன்றைக்கி நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்றி பேசுனது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இனியா கேட்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுமா அப்படின்னு, சரி இன்னொன்று இன்னொரு விஷயம் கேட்குறேன்னு சொல்லு அப்படின்னு, ரெஸ்டாரண்ட்டு தான் பேர் மாற்றிட்டீங்கல்ல, அந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் நான் ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் இனியா. அதுக்கு சுதாகர் இருந்துட்டு, என்ன புதுசு புதுசாக நீ என்ன ப பண்ணுற, இல்லை வீட்டில் இருக்கிறது போர் அடிக்குது அப்படின்னு சொன்னானியா. இனியாவோட மாமியார் இருந்துட்டு, போர் அடிக்குதுன்னா வா என் கூட ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லாட்டி டிவி பாரு ஏதோ ஒன்று பண்ணு, ஏன்னா நீ வேலைக்கு போகணுங்கிறது நீ கிடையாது அப்படின்னு சொல்லி மாமியார் சொல்ல, சுதாகர் இருந்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீ வீட்டில் இருக்கிறப்ப பிஸ்னஸில் ஹெல்ப் பண்ணியா அப்படின்னு, இல்லை அப்போனா இங்கே மட்டும் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குற, தேவையில்லாத நீ ப பண்ணிகிட்ருக்குற, இது நல்லது கிடையாது, உனக்கும் நல்லதுக்கு இல்லை, உங்கள் அம்மாவுக்கும் நல்லதுக்கு இல்லை, நீ நான் வந்து உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை மூட சொல்கிறேன், நீ அதை கேட்க மாட்டேங்கிற, இப்போ நீ என் கூட வந்து ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்க்குறேன்னு சொல்லி நீ சொல்கிறியா அப்படின்னு, உனக்கு போர் அடிக்குதுன்னா இப்போ உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை மூடுறதுக்கு போய் நீ என்ன பேசணுமோ பேசு அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் நக்கலாக பதில் சொல்கிறான். அதுக்கு சே நிதிஷ் இருந்துட்டு தேவையில்லாமல் நீ பேசுகிற இனியா, நீ வந்து வாய் அடங்கி இருக்கணும், இல்லைன்னா உன் வாழ்க்கையை இழக்கிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷும் மிரட்டுறான். அதுக்கு இனியா வந்து விளைஞ்சவ கிடையாது. இனியா எல்லாத்துக்குமே துணிஞ்சு தான் இருக்கா. ஆனால் இனியாவுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து நல்லவங்களே கிடையாது, அம்மாவோட ரெஸ்டாரண்ட் வாங்குறதுக்காக தான் இப்படி இருக்காங்க, இவங்களை எப்படியாச்சும் இந்த ரெஸ்டாரண்ட் அம்மாவுக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லி இனியா மனசில் நினச்சிக்கிட்டு எப்படியாச்சும் இவங்க வழியிலேயே போய் நம்ம இந்த ரெஸ்டாரண்ட் எழுதி வாங்கணும் அப்படிங்கிற முடிவில் ம இனியா இருக்கா. கோபி வந்து ரொம்பவே அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் இடையில கவுன்சிலர் வந்துடுறாரு. வந்துட்டு ஓவராக வாய் பேசுகிறப்ப கோபி பாக்கியாட்ட கேள்வி கேட்க கேட்க அந்த எல்லா கேள்விக்குமே கோபி சொல்கிறாரு, நான் அங்கே கேட்குறேன் நீ எதுக்கு பதில் சொல்கிற, நீ யார் அப்படின்னா, இல்லைண்ணா நானும் உங்களை மாதிரி சாப்பிட வந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் எங்கிட்ட பேசுங்கண்ணா, அங்கே பேச வேணாம் அப்படின்னு சொன்னானே. அப்புறம் அந்த அம்மா ரொம்ப கோவக்காரங்க, அன்னைக்கேவே அமைச்சரை போய் பார்த்தாங்க, இன்றைக்கும் அமைச்சரை பார்த்துருவாங்க, அமைச்சரை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்லி சொன்னானே. நீயும் வந்து சொல்லக்கூடாது அவங்க சொல்லட்டும் அப்படின்ட்டு கவுன்சிலர் நக்கலாக பதில் சொல்ல, இன்றைக்கெல்லாம் முட்டையெல்லாம் கேட்க மாட்டேன், எனக்கு எங்கள் மூணு பேர்த்துக்கு மட்டும் பூரி செட்டு மட்டும் பத்து போட்டாங்கன்னாவே போதும், என்ன ஆகும் அஞ்சு நிமிஷத்தில் பூரி கிழங்கு செஞ்சிடலாம், கொஞ்சம் செஞ்சு போடுங்களேன் அப்படின்ட்டு. அவங்க தான் இட்லி தோசை தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்களே, அதை சாப்பிட்லாமல்ல, இல்லாதது எதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, நீ எதுக்கும் பேசாத, நீ எதுக்கடா பேசிகிட்டு இருக்கிறேன்ட்டு கொஞ்சம் வாக்குவாதம் பண்ண பக்கத்தில் இருக்கிறவன், அண்ணா இப்போவே இவங்களால நம்ம வந்து கட்சியில் நமக்கு கெட்ட பேருன்ட்டு ச அமைச்சர் வந்து நம்மளை திட்டிகிட்டு இருக்காரு, திரும்ப மறுபடியும் அமை அமைச்சர்கிட்ட போனாங்கன்னா நமக்கு கட்சி விட்டு விலக்கிடுவாங்க, வாங்கினா இன்றைக்கி அமைதியாக போயிடலான்னு சொல்லிட்டு கவுன்சிலரை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாங்க. செல்வி இருந்துட்டு பரவாயில்லக்கா, ஒரு அடசல் இட்லி எடுத்ததே பரவாயில்ல, இல்லாட்டி நிறைய எடுத்திருந்தா மீதியாக இருந்திருக்கு, இன்றைக்கி ஆளுகளும் வரல, பரவாயில்ல கரெக்டாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப கோபி இருந்துட்டு, ஆமாம் மியூசிக்கு அது இதுன்னு நல்லா போட்டால் தானே நல்லா கேட்டுட்டு ஆளுகள் வருவாங்க, நம்ம எப்படி பிஸ்னஸ் டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டை எடுத்து ப நினச்சி பாருங்கள், இந்த கவுன்சிலர் வருவான் அவன் வருவான் பிரச்சனை பண்ணுவான்ட்டு அதெல்லாம் எண்ணமே வேண்டாம் இனிமேல் அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, இது என்னக்கா கோபி சார் என்ன பண்ணுறாருன்னே தெரியலக்கா அப்படின்னு சொல்லி, சரிக்கா கிளம்பலாம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி செல்விக்கு சொன்னேன். பாக்கியா வந்து என்ன கிளம்பலாங்களா அப்படி என்ன கிளம்புறீங்களான்னா என்னாச்சு அப்படின்ட்டு, ஆமாம் டைம் ஆயிடுச்சு ரெஸ்டாரண்ட்டை மூடணும் அப்படின்னு, மூடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்போனா உங்களே உள்ளே வச்சு கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னா, ஐயோ அப்போனா என்னை கிளம்புன்னு சொல்கிறீங்க, ஆமாம் அப்படின்னானே சரி அப்படின்ட்டு கிளம்பலான்னு ரெஸ்டாரண்ட் பூட்டுற வரைக்கும் கோபி கூடயே இருக்கிறாரு. செல்வியை கொண்டு வந்து விட்டுட்டா அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்க, இல்லைக்கா அது ஆகாஷ் தெருமுனையில் தான் இருக்கா, நான் கே நான் போய்க்குவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு. பாக்கியா நீ எப்படி வரேன்னா, ஏன் ஓட உன் வண்டியில் தானே வருவேன், சரி சரி சாரி அப்படின்ட்டு பாக்கியாவை முன்னாடி விட்டு பின்னாடி ஃபாலோ பண்ணியே கோபி வராரு. ஏன்னா பாக்கியாளுக்கு ஒரு விதமாக இருக்கிறனால நிப்பாட்டி ஏன் நீ ஃபாலோ பண்ணியே வர்றீங்க அப்படின்னு, இல்லை நீ கிளம்பு உனக்கு சேஃபாக இருக்கட்டும்னு தான் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி, எங்கேயாச்சும் அவன் கவுன்சிலர் ஆளுங்க எங்கேயாச்சும் இருந்து ஏதாச்சும் பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு, நீ முன்னாடி போ பாக்கியா, நான் பின்னாடியே வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்ல பாக்கியா கம்முன்னு பேசாமல் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறா. அங்கே போய் பார்க்குறப்ப ஈஸ்வரி தூங்காமல் உட்காந்துருக்கா. என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டு பார்க்குறப்ப, நீ ஏன் தூங்கு ஏன் தூக்கம் வரலைங்களா அத்தை அப்படின்னாலும், என்ன தூக்கம் வரல அப்படின்னு சொன்னேன். சரி நான் இன்றைக்கி உங்கள் கூடயே இங்கே படுத்துக்கிறேன்னு, ஏன் புதுசாக இன்றைக்கி இங்கே படுக்கிற அப்படின்னா, இல்லை எனக்கு இங்கே தூங்கணும்னு தோணுது அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்ல, அப்போவெல்லாம் நீ என்கிட்ட நல்லா பேசினே எடுத்தேன், இப்போல்லாம் நல்லா பேச மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் சண்டையும் சச்சரவுமா இருக்குது அப்படின்னு. அத்தை அப்போ வா அப்போ இருந்தது வேறு, இப்போ இருக்கிற சூழ்நிலை வேறு, இப்போல்லாம் நம்ம அறியாமையே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு பிரச்சனை வருது. ஏன் பாக்கியா அந்த ரெஸ்டாரண்ட் மூடுற எண்ணம் உனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏங்க அத்தை இப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணது பிடிக்கல, நீ ரொம்ப கஷ்டப்படுறதும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைங்க அத்தை, எனக்கு என் லட்சியமே அதுதான், நான் இப்போ ஓப்பன் பண்ணி ரெஸ்டாரண்ட்டை இன்னும் நாலஞ்சு ரெஸ்டாரண்ட்டாக உருவாக்கணும், அதுதான் என் லட்சியமே. யார் சொன்னாலும் கேட்க மாட்டான்ட்டு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி நல்ல நிலைமைக்கு பாக்கியா வருவாங்க அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.